ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வால் மிக்சர் டேப்பில் வந்து ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் தண்ணி ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் தண்ணி லைட்டாக சொட்டிகிட்டே இருக்கும், லீக் ஆகிட்டே இருக்கும். இது என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, செலவு அதிகமாகிடும், இல்லை டேப்பே மாற்றுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோலாம் ஆகாது. மிஞ்சி போனால் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவாலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான் ஆகும். கம்பெனி இந்த டேப் வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து வால் மிக்சர் டேப் வந்து கம்பெனிக்கு தகுந்த மாரி எல்லாமே ரேட்டு மாறும். அதேமாதிரி ஃபிட்டிங்ஸும் மாறும். இது எப்படி கட்டணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹேண்டில் வந்து அலன் கீ போட்டு கழட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே ஒரு கப்பு மாரி கொடுத்துருந்தாங்க, அது த்ரெட்டு இருக்கும், அது அப்படியே கையிலேயே கூட கழட்டிடலாம். கழட்டி எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்பேனர் போட்டு கழட்டலாம், ரிங்ச்சு போட்டும் கழட்டலாம். என்கிட்ட ரிங்ச்சு தான் அப்போ நான் எடுத்துன்னு போயிருந்தேன், அதனால் ரிங்ச்சு போட்டு கழட்டினேன். நீங்கள் ஸ்பேனர் போட்டு கூட கழட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இதை கழட்டிட்டிங்கன்னா இதே மாதிரி எடுத்துன்னு போயிட்டு கடையில் கொடுத்து வாங்கணும். இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கக்கூடாது. இதை எடுத்துன்னு போய் கடையில் கொடுத்தீங்கன்னா கடைக்காரங்களே சைஸ் பார்ப்பாங்க, அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களே கொடுப்பாங்க. நீங்களும் ஒரு வாட்டி செக் பண்ணிங்க, செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நாங்களும் கடைக்கு இதை எடுத்துன்னு போயிட்டு தான் வாங்குவோம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி மாட்டிக்க வேண்டியது தான். இது வந்து கம்பெனி ஃபிட்டிங்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெண்டில் சைஸும் மாறும், இந்த வேலையும் கொஞ்சம் மாறும். சில ஹெட்டு, இந்த கைப்பிடி அதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு டிசைன் டிசைனாக வரும், அதெல்லாம் வேறு வேறு மாதிரி வரும். இது கழட்டுறது எந்த மாடலாக இருந்தாலும் கழட்டுறது சில சில மாடல் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கழட்டுறது எல்லாமே ஈஸி தான். இந்த ஹெட்டு மட்டும் கழட்டுறது தான் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து ஸ்பெண்டில் கழட்டுறது வந்து இதுமாரி ஸ்பேனர் போட்டோ இல்லை ரிங்ச்சு போட்டோ நீங்கள் கழட்டிடலாம். டைட் வந்து ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. எதுக்குன்னா இப்போ டைட் அதிகமாக வச்சிங்கன்னா மேலே இருக்கிற அந்த ரப்பர் இருக்குது பாருங்கள், உள்ளே வாசுற அந்த ரப்பர் வாசுற என்ன ஆகும்னா அறந்துடும், அறந்து கட் ஆகிடும், அப்புறம் தண்ணி லீக் ஆகும். அதனால் வந்து டைட் வந்து கரெக்டாக உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டைட் வைக்கணுன்ட்டு, அவ்வளோ டைட் வைங்க. இங்கே பாருங்கள், எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி ஹேண்டில் போட்டுங்க. இந்த ஹேண்டில் போடுறப்ப மட்டும் ஹாஃப் மேலே வரா மாரி, நீங்கள் அது தப்பாக வரா மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்து திருப்பி பிடிங்கிட்டு கரெக்டாக போட்டுக்கலாம். நீங்கள் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணுற அளவுக்கு வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் அந்த இதில் ஸ்டார் மாரி இருக்கும் உள்ளே அந்த ஸ்பெண்டில், அதில் கரெக்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணின்னு அலன் கீ போட்டு டைட் பண்ண வேண்டியது தான். டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்பெண்டில் மாற்றினாலே உங்களுக்கு போதும், தண்ணி வந்து லீக் ஆகாது. அதே போல் வந்து இந்த ஸ்பெண்டில் வந்து டேப்போ டேப்புக்கும் நீங்கள் மாற்றிக்கலாம். டேப்பில் வந்து அந்த ரப்பர் வாசரை மட்டும் மாற்றினா கூட போதும். டேப்பில் வந்து வித்தியாசமான ஸ்பெண்டெலாம் வரும். அதில் வந்து நீங்கள் ஸ்பெண்டில் ஃபுல்லாகவே இந்தமாதிரி ஸ்பெண்டில் ஃபுல்லாக மாற்றி தான் ஆகணும். இங்கே பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.